வரட்டும், பேசவே கூடாது. இரண்டில் ஒன்று பார்த்தாகவே வேண்டும்.
வேல்விழி, இதோ வந்து விட்டேன் கண்ணே, வந்து விட்டேன்.
ஏன் வந்து மூஞ்சில முழிக்க கூடாதுன்னு நினைச்சிடு.
உன்னை பார்க்க வேண்டும், உன்னிடத்தில் ஆசை வார்த்தைகளை பேச வேண்டும் என்பதற்காகவே ஆசை ஆசையா ஓடி வந்திருக்க.
ஆசை ஆசையா ஓடி வந்திருக்கீங்க.
ஏன் இப்படி கோவமா?
போதும் நிறுத்துங்க.
ஐயோ,
என்னை பார்க்க வேண்டும் என்று ஆசை ஆசையாக ஓடி வந்தீங்களா?
ஆமா.
உங்களிடத்தில் நான் பேச வேண்டுமா?
ம் ஆ,
இங்க பாருங்க, என்ன வார்த்தை எடுத்துரைத்தாலும் சரி, இன்று உன்னிடத்தில் பேச போவதே கிடையாது.
என்ன வார்த்தை சொன்னாலும் நான் சொல்லும் வார்த்தை கேள், பேசு என்னோடு.
பேச மாட்டேன். பேச முடியாது. பேச முடியாது.
என்ன வார்த்தை சொன்னாலும் பதினாறு வயசு தொடங்கலையே லவ் பத்தி பேசுது.
பேச மாட்டேன். பேசும் பேசும்
பதினாறு வயசு தொடங்கலையே லவ் பத்தி பேசுது.
பேசும்.
வயது வந்த அன்மகனை ஜாடை தானும் காட்டுது, ஜாடை காட்டி போகுது.
பதினாறு வயது தொடங்கலையே லவ்வ பத்தி பேசுது.
வேல்விழி, இந்த உலகத்திலே சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள எனக்கென்று யாருமே கிடையாது.
அதற்காக
எனக்கென்று இருப்பது என் வேல்விழி. நீ ஒருத்தன் இருக்க, ஏன்டி இப்படி கோவமா இருக்க?
நான் ஒருத்தன் இருக்கிற. இங்க பாருங்க, நீங்க ஐஸ் வச்சது போதும், நான் உருகுனது போதும்.
ம் ஆ அப்படின்னா
உன்னிடத்தில் வார்த்தை என்பது எனக்கு கிடையாது. உன்னிடத்தில் பேச போவது கிடையாது.
என்ன வார்த்தை சொன்னாலும் சுமதி பொண்ணு அழகாக பேசினா அவன் பேச்ச கேட்டுனா மதி மயங்கி போனேன்னா.
பேச மாட்டேன்.
சுமதி பொண்ணு அழகாக பேசினா அவன் பேச்ச கேட்டுனா மதி மயங்கி போனேன் நான். மவனோடு தேட்டரில் படம் பார்க்க போனேன் நான். மவனோடு தேட்டரில் படம் பார்க்க போனேன் நான். படம் பார்த்து வந்ததும் வேறு ஜோடியுடன் கண்டேன் நான். படம் பார்த்து வந்ததும் வேறு ஜோடியுடன் கண்டு.
போவாங்க.
பதினாறு வயசு தொடங்கலையே லவ் பத்தி பேசுது.
பேசும் பேசும்,
வயது வந்த ஆண்மகனை ஜாடை தானும் காட்டுது, ஜாடை காட்டி போகுது.
காட்டும் காட்டும்.
பதினாறு வயது தொடங்கலையே லவ்வ பத்தி பேசுது.
ஏய், கீழே போற என்னதான் கோபம் இது?
கீழே விழுப்புறேனா? உன் காது நான் செவிடா, உனக்கு காது கேட்காது.
அப்ப இவ்வளவு நேரம் நீ செவிடுன்னு தான் இருக்க.
இவ்வளவு நேரம் நீ செவிடுதான், உனக்கு காது கேட்கல. சொல்லக்கூடிய வார்த்தை உன் காதுக்கு போய் சேரல.
அப்ப உனக்கு
எனக்கு நல்லா டான் டான்னு கேட்கும் காது.
டான் டான்னு கேக்குது. அப்ப நீ பேச வேண்டியதானே?
எதற்காக பேச வேண்டும்?
ஏன்டி இந்த கோபம்?
பேச முடியாது, பேச மாட்டேன்.
என்ன வார்த்தை சொன்னாலும் காதல் செய்யும் வாலிபரே என் பாட்டை கேளுங்க, என் பாட்டை கேட்டு விட்டு திருந்த வழி பாருங்க.
யாரும் திருந்த மாட்டாங்க.
காதல் செய்யும் வாலிபரே என் பாட்டை கேளுங்க, என் பாட்டை கேட்டு விட்டு திருந்த வழி பாருங்க. ஆண்கள் எல்லாம் பெண்களின் விளையாட்டு பொம்மைகள்,
பொய் பொய் பொய்ட பாவி,
ஆண்கள் எல்லாம் பெண்களின் விளையாட்டு பொம்மைகள்.
அத்தனைய பொய்.
பெண்களின் மனதிலே இது அழியாத உண்மைகள், பெண்களின் மனதிலே இது அழியாத உண்மை. பதினாறு வயசு தொடங்கலையே லவ்வ பத்தி பேசுது.
பேசும் பேசும்.
வயது வந்தான் மகனை ஜாடை தானும் காட்டுது, ஜாடை காட்டி போகுது.
பதினாறு வயது தொடங்கலையே லவ்வ பத்தி பேசுது.
ஏய், இந்த உலகத்திலே எனக்கென்று இருப்பது என் வேல்விழி. நீ ஒருத்தின்னு இருக்க, நீ மட்டும் ஏன்டி இப்படி கோபமா இருக்க?
நான் ஒருத்தர் இருக்கிறேன். பாருங்க, என்னை பார்த்து ஒரு வாரம் ஆகின்றது. எங்க போயிருந்தீங்க?
உன்னை பார்த்து
ஒரு வாரம் ஆகுது, எங்க போயிருந்தீங்க?
என்ன ஒரு வாரம் தான் மாதிரி பேசுறடி பாய் முண்டை, ஒரு வாரம் தான் ஆகுறது.
ஒரு வருஷம் ஆனமரி பேசுறேனா?
ஆமா, என்ன
பாருங்க, உன்னை போன்ற ஆண்கள் அனைவரை புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம் எது தெரியுமா?
எல்லாரும் தெரிஞ்சுங்கப்பா, தூங்கிற கூட ம்
திருமணம் ஆன பெண்ணா இருந்தாலும் சரி, காதலிக்கக்கூடிய பெண்ணா இருந்தாலும் சரி, நம்முடைய கணவரை காதலனை எப்பொழுதும் கூடவே இருக்க மாட்டாங்களா?
ஆமா,
அப்படிதான் ஒரு ஒரு பெண் நினைப்பாங்க, மனசுலயோ நினைப்பாங்க, யோசிக்கவும் செய்வாங்க.
அப்படியா?
ஆமா
கண்டுபிடிச்சு பாரு. நீ தொட்டு தாலி கட்டிய கணவன் எப்பொழுதும் நம்ம கூட இருக்கணும் அப்படின்னு திருமணமான பெண்கள் எல்லோரும் நினைக்கிறாங்க.
ஆமா, அனைவரும் நினைப்பாங்க.
காதலிக்கக்கூடிய பெண்கள் எல்லாரும் காதலை நம்ம கூட உக்காந்து கிடப்பாரா அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க.
கூடவே இருக்க மாட்டாரா அவங்க நினைப்பாங்க.
இவங்க ரெண்டு பேரும் நினைக்கிற மாதிரி எப்பொழுதுமே கூடவே வந்துட்டா அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு கோவில் மணி அடிக்கிற மாதிரி டிங்கு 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 டிங்குன்னு அடிச்சுன்னு உட்காந்து கிடக்க வேண்டியதுதான்.
கூடவே இருந்துட்டா
முதல்ல கை நிறைய சம்பாதிக்கணும், அதன் பிறகுதான் மனைவி மக்கள் காதலாம் காதல்லாம்.
சம்பாதிக்கணுமா?
நீங்க நினைக்கிற மாதிரி எப்பொழுதுமே உங்க கூட உட்காந்துன்னு வச்சுக்க, அம்மா பசி கூதே என் தாயே பசி கூதேன்னு தெரு தெருவா போக வேண்டியது.
கூடவே இருந்துட்டா பெண்களுடைய மனதை எப்பொழுதா புரிஞ்சுக்க போறீங்க தெரியல. உன்னை போன்ற ஆண்கள் அனைவரும் நாங்களாம் புரிஞ்சுக்கிட்டா குடும்பமே பண்றோம்.
நீங்களும் எப்பதான் புரிஞ்சுக்க போறீங்க? அப்ப பேசு என்னோட என்ன வார்த்தை சொன்னாலும் முத்துமணியே ஏனோ மறந்து விட்டாய், இந்த காதலனை வீணாய் கலங்க வைத்தாய்.
பேச முடியாதுன்னு தான் சொல்றேன்ல, பேச மாட்டேன்.
முத்துமணியே ஏனோ மறந்து விட்டாய், இந்த காதலனை வீணாய் கலங்க வைத்தாய். என்ன நண்பை அறியலையா, நீ சொல்வது தவறில்லையா?
இல்ல இல்ல கிடையாது.
எந்த நண்பை அறியலையா, நீ செய்வதும் தவறில்லையா? என்னை மறந்தாலும் உன்னை மறப்பேனா, உடல் மண்ணில் போகும் வரை. முத்துமணியே ஏனோ மறந்து விட்டாய், இந்த காதலனை வீணாய் கலங்க வைத்தாய். ஏய், என்ன வார்த்தை சொன்னாலும் உங்க அம்மால எனக்கு வேணே வேணாம்.
நான் பேச மாட்டேன். ஐயோ, என்னை விட்டு நீ பிரிந்தா இந்த பூமியில தன்னை தனிமையை எப்படி மாமா நான் வாழுவேன்?
இன்னும் கொஞ்சம் இந்த இந்த கார காலத்துல என் மூஞ்சி போட்டிருக்கோம், கீழே பூச்சி தள்ளி சாவடிக்கு பாக்குறா.
கீழே பிடிச்சி தள்ளி சாவடிக்க பார்த்தனா?
நான் இல்லைன்னா எப்படி மாமா வாழ போறேன்?
ஆசையோடு அன்போடு காதல் பாசத்தோடு வந்து கட்டி பிடிக்கிற, கீழே பிடிச்சி தள்ளி சாவடிக்க பார்த்திருப்பேன்னு கேக்குறீங்க. இங்க பாருங்க, நான் தெரியாம தான் கேக்குறேன்.
என்ன கேளு.
இந்த காலத்து ஆம்பளைங்களா பொம்பளைங்களை பார்த்தாக்கா சொல்லு விட்டுக்கிற லோ லோ லோன்னு திரிறாங்களே, நீ மட்டும் ஏங்க இப்படி இருக்கிறீங்க?
யாரு?
என் மீது பாசம் என்பதே உனக்கு கிடையாதா?
ஐயோ, ஏய், இந்த கால தாமலைங்க நாங்க பொம்பளை பசங்களை பாத்திரம் சொல்லி விட்டு லோலோன்னு சுத்திக்கிறோமா?
லோ லோ லோன்னு தான் சுத்துறீங்க.
நாங்களா பொடி பைத்தியக்காரி.
ஆமா, யார் நானா?
ஆம்பளைங்க முகத்தை பாரு, பார்க்கும் பொழுது எவ்வளவு ஒரு அமைதியா ஹரிச்சந்திர மாதிரி உட்காந்துங்கிறாங்க பாரு.
இவர்கள் முகத்தையா?
எவ்வளவு ஒரு அமைதியா ஹரிச்சந்திர மாதிரி உட்காந்துருக்காங்க.
இங்க பாருங்க, ஹரிச்சந்திர மாதிரிதான்.
என்ன? ம் ம்
ஆனா சத்தியம் பண்ணி சொல்றேன், இங்க இருக்கிற ஆம்பளைங்க யாருமே ஹரிச்சந்திர கிடையாது,
ஏய், உம்மால ஹரிச்சந்திரனே தான்.
கிடையாது சொல்றேன்.
ஒரு பொம்பளைய பார்த்து ஆம்பளைங்க நாங்க சொல்ல விடுறோம்னு சொல்றியே, ஒரு பொம்பளைய பார்த்து ஆம்பளை நாங்க சாதாரணமா சொல்ல விட மாட்டோம்.
ஆமா, வேற எப்படித்தான் சொல்லுறீங்க?
அப்படியே சொல்ல விடணும்னு வச்சுக்க, அதுக்கு காரணமே பொம்பளைங்க நீங்க பண்ற லொல்லு தான்.
பொம்பளைங்க நாங்க பண்ற லொல்லா?
ஆமா, என்ன எல்லாம் காலம் கட்டு போச்சு, காலம் கட்டு போச்சு, காலம் கட்டு போச்சு, காலம் கட்டு போச்சுன்னு சொல்றாங்க.
என்ன லொல்லு? லொல்லு. ஆமா,
சத்தியமா சொல்றேன், காலம் அப்படியே தான் இருக்கு, நம்ம தான் கெட்டு போயிட்டோம்.
நம்மதான் கெட்டு போயிட்டோமா?
ஆமா, பொண்ணா பிறந்தா புடவை கட்டணும், அதுதான் பெண்ணுக்கே பெருமை.
எப்படி கெட்டு போயிட்டோம்? ம், உண்மைத்தானே?
இந்த காலத்து பொண்ணுங்க என்னென்னவோ ட்ரெஸ் பண்ணுங்க, அங்க கண்ணு எங்க அங்க பாக்குறது.